Hello friends, welcome to my channel Vidhya Views. White rice எப்படி அவாய்ட் பண்ணிட்டு வெயிட் லாஸ் பண்ணலான்ற சீரீஸ் தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதை ஒட்டி இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த டயட்டை weight loss diabetics இல் இருக்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில்
ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கணும். தூங்கி எழுந்திரிச்ச உடனே டீ காஃபிக்கு பதில் ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் ரெடி பண்ணிடலாம். 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. 2 துண்டு பட்டை, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காய வச்ச ஆவாரம் பூ இதழ் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சொல்லிட்டு இருக்க மெனு வந்து வெயிட் லாஸ் அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க எல்லாருமே டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். ஆவாரம் பூலாம் டயபெட்டிக்ஸ்க்கு, ஸ்கின் கேருக்குலாம் அவ்வளோ நல்லது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு கொதிக்க விட்டுடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சுண்டி ரெட்டிஷ் கலரில் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் லெமனை பாதியாக கட் பண்ணி அதில் சாறை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் 2 கப் டீ ரெடி பண்ண போகிறதுனால இதை 2 கப்புக்கு பிரித்து எடுத்துக்கிறேன். நாம் கொதிக்க வச்ச தண்ணியை வடிகட்டி இந்த ஜூஸோடு சேர்த்துக்கோங்க. மார்னிங் ஒரு சூப்பரான சினமன் ஆவாரம்பூ லெமன் டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் சாம தோசை ரெடி பண்ணியிருந்தேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 கப் அளவில் சாமை ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே ஒரு அரை கப் அளவில் உளுந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் ஒயிட் ரைஸே ஆட் பண்ணாத ஒரு தோசை தான் ரெடி பண்ணி காட்ட போகிறேன். ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் சேர்த்து ஒரு 7 மணி நேரம் போல் ஊற வச்சுட்டேன். நைட்டே ஃபுல் நைட் ஊற வச்சாச்சு. எல்லாமே நல்லா பாருங்க ஊறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை நல்லா கழுவிட்டு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை ரொம்ப ஸ்மூத்தாக அரைச்சிடாம கொஞ்சம் கொர கொரனே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து இன்னொரு கப்பில் மாற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலக்கி விட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்குள்ளே புளிச்சு வந்துடும். இப்போ வந்து ஒரு 5 மணி நேரம் போல் ஆயிடுச்சு. சிறுதானியம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சூப்பராக புளிச்சு வந்ததுனால ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது இப்படியே இருக்கட்டும். நான் ஒரு கைப்பிடி அளவு வல்லாரக்கீரை எடுத்திருக்கேன். வல்லாரக்கீரை ரொம்ப வந்து ஹெல்தியான கீரை. குழந்தைங்களுக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். இந்த தோசை செய்யும்போது குழந்தைங்களுக்கு வெள்ளை தோசை மாவு கொடுத்துடுங்க. ஒரு கைப்பிடி அளவு வல்லாரக்கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கீரையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு. இப்போ இதை வந்து வேற ஒரு கப்பில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க.
நாம் அரைச்சி வச்சுருந்த சாம தோசை மாவை இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தோசை மாவு வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோசை மாவில் ஒயிட் ரைஸே இல்லை, பட் ஹை ஃபைபர்ஸாகவும் மாறிடுச்சு. ஏன்னா நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு கீரையெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, பசங்களும் சூப்பராக சாப்பிட்டுடுவாங்க. இதில் அப்படியே தோசை ஊற்றி எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. உங்ககிட்ட கீரை இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாகவே தோசை போட்டு சாப்பிட்டுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஒரே ஒரு வல்லாரை கீரையெல்லாம் அரைச்சி போட்ட சாம தோசை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் புளிப்பான சட்னி இருந்தால் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி சட்னி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளின்னும் போது உங்களுக்கு அதுவுமே வெஜிடபிள்ஸில் ஆட் ஆன் ஆகிடும். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இதை ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்டுடுங்க. அதுக்கப்புறம் தோசையும் சட்னியும் வச்சு சாப்பிடுங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப் அளவில் பப்பாளி பழத்துக்கு ப்ரோட்டீன்ஸ்க்காக மூணே மூணு பாதாமியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸையும் சேர்த்துக்கோங்க. ஏன் சியா சீட்ஸ் சேர்த்துக்க சொல்கிறேன்னா அது வந்து ஹை ஃபைபர்ஸ், உங்களுக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் பசிக்காது. நீங்கள் எவ்வளோ சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவீங்க சியா சீட்ஸ் இருக்கிறதுனால. லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் கருப்பு கவுனி அரிசி ஓவர் நைட் ஊற வச்சு வடித்து எடுத்து சாப்பிட்றேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு முட்டை, காய்கறி பழத்துக்கு 50%க்கு ஒரு சப்போட்டா பழம், ஒரு கப் நிறைய வாழைத்தண்டு பொரியல், ஒரு கப் நிறைய சாம்பார் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு சப்போட்டா சாப்பிட்டுட்டு வாழைத்தண்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ரைஸும் சாம்பாரும் சாப்பிடுங்க. இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் எப்பவுமே ஒரு சாப்பாடை வந்து சாப்பிடணும். இந்த பிளேட்டை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். 50% காய்கறி பழம் எடுத்திருக்கேன், 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸ். உங்களுக்கு இந்த ரைஸ் பிடிக்கல, எனக்கு வடிக்க முடியல, கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம். வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா முட்டைக்கு பதில் கொஞ்சமாக பன்னீர், அப்படி இல்லைன்னா 2 பாதாம் 2 முந்திரி இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு எதுவுமே செட் ஆகலைன்னா ஒரு அரை கப் அளவில் தயிர் எடுத்துக்கோங்க. இவ்வளோ ஹெவியான ஒரு லஞ்ச் சாப்பிட்டதுனால ஒரு அரை கப் அளவில் காஃபி, அதுவும் சர்க்கரையே சேர்க்காம, டீ உங்களுக்கு பிடிக்குன்னா டீ சேர்த்துக்கலாம். டின்னருக்கு அதே சாம தோசை தான். ஒரே ஒரு சாம தோசையோட ஒரு அரை கப் அளவில் சாம்பார். அவ்வளோதான், சிம்பிளான டின்னரில் முடிச்சிட்டேன். நைட் தூங்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு 3 கப் அளவில் தண்ணி சேர்த்து 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிட்டேன். 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இறக்கிக்கோங்க.
ஒரு அரை கப் அளவில் ஓமம் தண்ணி குடிச்சிட்டு தூங்குங்க, ரொம்பவே நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த மெனு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அடாப்ட் ஆகும். குழந்தைங்களுக்கு ஒயிட் ரைஸ் தோசை இல்லை ஒயிட் ரைஸ் கொடுத்துருங்க. பெரியவங்களுக்குமே என்ன தேவையோ அதை கொடுத்துடலாம். இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு வெயிட் லாஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகும். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் அதை பண்ணணும், கூடவே வாக்கிங்கோட. என்னோட மற்ற வெயிட் லாஸ் ரெசிபீஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வித்யா வியூஸ்ன்ற இன்ஸ்டாகிராம் அண்ட் FB பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள்.